அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவர்களும் NANMAIGAL ADAIVOM. அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹு தமது இதயங்கள் இதயங்களை அல் குர்ஆனுடன் இணைத்து நமது பேச்சு, நடத்தை மற்றும் நமது நல் அமல்கள் மூலம் அதை நம் வாழ்வில் செயல்படுத்துபவர்களாக நம்மை ஆக்குவானாக. எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹு சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நம் அனைவர்களும் இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அதுபோல் ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் இந்த துவாவை ஓதுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.